மிகப்பெரிய பாரம்பரியத்தை தன் வயசும் வைத்துக் கொண்டிருப்பது மட்டுமல்லாமல் அதை போலவே அவருடைய தாத்தாவை போலவே மிகச்சிறப்பாக அவருடைய தந்தையைப் போலவே மிகச்சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர் தம்பி சி வி எம் எழிலரசன் அவர்களே, அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் தம்பி ஜோசப் சாமுவேல் அவர்களே, சென்னை மாநகர மேயர் அன்பு சகோதரி ஆர் பிரியாராஜன் அவர்களே, மண்டல குழு தலைவர் தம்பி பி கே மூர்த்தி அவர்களே, பகுதி கழக செயலர் என் அன்புக்குரிய தம்பி டிஎஸ்பி ராஜகோபால் அவர்களே, தம்பி எம் டி ஆர் நாகராஜ் அவர்களே, அன்பு சகோதரி மருத்துவர் ஜி சாந்தகுமாரி அவர்களே, தம்பி எல்பிஎஃப் மோகன் அவர்களே, ரமேஷ் என்கிற நீலகண்டன் அவர்களே, அன்பு சகோதரி மருத்துவர் பூர்ணிமா அவர்களே, அன்பு சகோதரி நாகவல்லி அவர்களே, தம்பி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, து ஆயிரம் அவர்களே, தம்பி ஜே பாலமுருகன் அவர்களே, மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், வட்டக்கழக நிர்வாகிகள், பல்வேறு அணிகளின் நிர்வாகிகள் ஆகிய அன்பு சகோதர சகோதரிகளே, நன்றி உரையாற்ற இருக்கின்ற எண்பத்தி மூன்றாவது வட்டச் செயலர் லோகநாதன் அவர்களே, வட்டச் செயலர் மோகன்குமார் அவர்களே, இங்கே வருகின்றிருக்கின்ற அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா, மாணவ செல்வங்களை என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா, ரொம்ப நேரம் ஆச்சு நம்ம வந்து வீட்டுக்கு போக வேண்டாமா, எவ்வளோ நேரம் அவங்க பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அதனால் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் பல பேர் இங்கே வந்திருக்கிற எல்லாம் பல பேர் எனக்காக வாக்களித்திருப்பீர்கள். உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்ற என்னுடைய கடமை. மிக மிக விரைவாக ஒன் ஆர் டூ மினிட்ஸ்ல அதை நான் பேசி முடிச்சுட்டா உங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும் என்று கருதுகிறேன். ஆக உங்களுடைய மகிழ்ச்சி எதுவாக இருக்கும் என்று கருதி நான் என்னுடைய பேச்சை முடிக்க ஆசைப்படுகிறேன். இங்கே நிறைய கல்வியினுடைய தேவையை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார் தம்பி மூர்த்தி அவர்கள். அதெல்லாம் I think இப்போல்லாம் அதெல்லாம் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா கல்லூரி வரைக்கும் வந்துட்டீங்க. கல்லூரி கல்வியினுடைய அவசியம் தெரிந்த காரணத்தினால்தான் இப்போ கல்லூரியில் படிக்கின்ற அளவிற்கு உங்களுடைய தந்தை, தாய், அதேபோல் நீங்கள் உங்களுடைய முயற்சியின் காரணமாக இந்த அளவுக்கு ஒரு மேம்பட்ட படிப்பு படிப்பதற்கு துவங்க துவக்கத்தில் இருக்கிறீர்கள், படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களை எல்லாம் வாழ்த்துவதிலே நாங்கள் பெருமைப்படுவோம். உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதிலே தம்பி மூர்த்தி போன்று செய்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த அப்படிப்பட்ட உதவிகளை எல்லோரும் செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களுடைய கல்வி என்பது உங்களுடைய சொந்த நலனுக்காக பயன்படுத்துவதாக இருக்கக்கூடாது, பொது நலனுக்காக பயன்படுத்த வேண்டும். பொது நலனுக்காக பயன்படுத்துகின்ற நேரத்தில் ஒவ்வொரு முறையும் நீங்கள் வெற்றி அடைய வேண்டும். அந்த வெற்றிக்கு சரியான வழிவகைகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். முதல்ல நீங்க படிக்கிறீங்க, கிளாஸ்ல சொல்லிக் கொடுக்குறாங்க, சொல்லிக் கொடுத்துட்ட பிறகு நீங்க வீட்டுக்கு போறீங்க. வீட்டுக்கு போனா அப்படியே புத்தகத்தை தூக்கி வச்சுட்டு பேசாம இருக்கிறது அது கூடாது. கிளாஸ்ல என்ன சொல்லிக் கொடுத்தாங்களோ அதை போ அதை எடுத்துட்டு போயிட்டு வீட்டுல போய் ஹோம்ஒர்க் பண்ணணும். சந்தேகம் வந்தா மறுநாள் அங்கே போய் ஆசிரியரை கேட்கணும். இதை தவிர நூலகங்களுக்கு செல்ல வேண்டும். நூலகங்கள் செல்கின்ற பழக்கம் இப்போது நம்முடைய கல்லூரி மாணவர்களிடம் மிக மிக குறைவாக இருக்கிறது. நாங்கள் நீங்க சொல்லலாம், நாங்கள் தான் லேப்டாப் வச்சுட்டு பார்க்குறோமே, நூலகங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. லேப்டாப் வச்சுட்டு பாருங்க. ஆனா பார்க்கும்போது நீங்க பார்த்தவற்றை படித்தவற்றை குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பெடுத்து வைத்துக் கொண்டு திரும்ப திரும்ப அதை பார்த்துட்டே போகணும். வண்டியில போகும்போது பார்க்கணும், பேசும்போது அதெல்லாம் எடுத்து அதெல்லாம் அதை பயன்படுத்தணும். உங்களுடைய கல்லூரியில படி பேசும்போது ஒரு தோழர்கிட்ட இருந்து இன்னொரு தோழர் தோழியர்கிட்டையோ தோழர்கிட்டையோ பேசும்போது அதை சொல்லி அவங்களுக்கும் தெரிய முடியாது செய்யணும். இப்படிப்பட்ட நல்ல முறையில் திரும்ப திரும்ப படித்ததை திரும்ப திரும்ப நீங்க பேசணும். பேசும்பொழுது உங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாகும். ஞாபக சக்தி அதிகமாக வந்து கல்லூரியில உங்களுடைய தேர்வில் விடைபெறுவது நான் சரியான வெற்றி பெறுவதற்கு சரியாக முறையாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்துவது மட்டுமல்ல, நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கு அரசாங்கம் உங்களுக்கு துணையாக இருக்கிறது. அரசாங்கம் எத்தனை திட்டங்களை உங்களுக்காக அறிவித்திருக்கிறது. நான் முதல்வன் திட்டம், அப்புறம் இப்போ ஆறாவது நீங்கள் இப்போ அரசு பள்ளியில் படித்தவங்களுக்கு பன்னெண்டாவது படிச்சுட்டு உயர்கல்வி போகின்ற போது ஒவ்வொருத்தருக்கும் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அது போல ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் தானா வந்து சேருது, குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாய் வந்து சேருது. அது போல ஒவ்வொரு நல்வாழ்வு திட்டங்களுக்கு அரசாங்கம் துணை புரிந்து கொண்டிருக்குமோ அந்த அந்த திட்டங்களை பயன்படுத்திக் கொண்டு நீங்களும் வாழ்க்கையிலே மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும். அப்படி அடைகின்ற காரணத்தினால் ஒரு நல்ல சமுதாயம் உருவாகும். அந்த நல்ல சமுதாயத்தை உருவாக்குவதற்கு தான் கலைஞருடைய அரசு. இன்றைக்கு பவள விழா கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த அரசு இன்றைக்கு மிகச்சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறது. திட்டங்களை நிறைவேற்றுகிறது. திட்டங்களை நிறைவேற்றுகின்ற பொழுது நேரடியாக போய் சேர்கிறதா என்று நம்முடைய துணை முதல்வர் இதே வேலை, நேரடியாக அந்த திட்டங்கள்லாம் போய் சேருதான்ட்டு அவர் துணை முதல்வர் நேற்று ஆனார். ஆனா அதுக்கு முன்னாலே இருந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு. சரியா போய் சேருதா, திட்டங்கள் போய் சேருதா, சேருகின்ற பொழுது சரியான ஆளுங்களுக்கு போய் சேருதா, அது போய் சேரலன்னா என்ன, அதுக்கு என்ன பிரச்சனை, இதெல்லாம் பார்த்து அதை மிகச்சிறப்பாக பணியாற்றுவதற்கு மேலும் இன்றைக்கு அவர் அவருக்கு துணை முதல்வர் பொறுப்பை அன்பு தலைவர் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள்.
அந்த வகையிலும் உங்களுக்காக சேர வேண்டிய சரியான திட்டங்கள் சரியான நேரத்தில் வந்து சேரும். அப்படி சேருகின்ற நேரத்தில் முழுமையாக பயன்படுத்திக் கொண்டு நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும் என்று கேட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை அடைந்து நல்ல வளங்கள் பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஓங்குக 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 வாழ்க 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 ஓங்குக வாழ்க வாழ்க வாழ்கவே கழக தலைவர் வாழ்கவே. எழுக எழுக எழுகவே திமுக கழகம் எழுகவே. மாணவர் நலனில் அக்கறை கொண்டு, மாணவர் நலனில் அக்கறை கொண்டு
முதலில் பதவி வழங்கிடவே
வருகை தந்த பொருளாளரை வரவேற்கிறோம், வரவேற்கிறோம்.
எழுக எழுக எழுகவே
செல்வம் வேணுகவே.
வெல்லட்டும் வெல்லட்டும். கழக தலைவர் தலைமையிலே,
துணை முதல்வர் தலைமையிலே மாணவர் செல்வம் வெல்லட்டும். எழுக எழுக எழுகவே திமுக கழகம் எழுகவே. வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
கழக தலைவர் வாழ்கவே.
எங்கள் தந்தை பெரியாரும் ஐயா தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் மொத்தம் எழுதிய கலைஞரும் கட்டி காத்த கோவில், கட்டி காத்த அறுபது தமிழ் நடத்துவோம். தமிழ்நாட்டை வழிநடத்தும் தமிழக முதல்வர் வாழ்கவே, தமிழக முதல்வர் வாழ்கவே, இளைய கலைஞர் வாழ்கவே, திமுக வெல்கவே. வெல்லட்டும் வெல்லட்டும். பல விழா காண்கின்ற பல விழா காண்கின்ற திமுக வெல்லட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.